நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய சொலின். விளக்கம்: பிறருக்கு நன்மையானவற்றை நாடி இனிமை உடைய சொற்களை சொல்லின் பாவங்கள் தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். ஆன்லைன் வேலை என கூறி நான்கு லட்சம் மோசடி, மும்பையை சேர்ந்த இருவர் கைது. புதுச்சேரி அரசை கண்டித்து தமிழ் அமைப்புகள் போராட்டம். ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழை கட்டாயமாக்க வலியுறுத்தல். புதிய ரேஷன் கார்டு வழங்க பத்தாயிரம் லஞ்சம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரி உள்பட இருவர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குடும்ப புதிய அட்டை தருவதற்கு கூகுள் பே மற்றும் நேரில் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் வாங்கிய குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரி உள்பட இரண்டு பேரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். புதுச்சேரி அரசின் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறையில் புதிய குடும்ப அட்டை பெறுவதற்கும் குடும்ப அட்டையில் பெயர் நீக்கல், சேர்த்தல் மற்றும் வறுமை கோட்டிற்கு உள்ளவர்கள் சிவப்பு நிற குடும்ப அட்டை பெறுவதற்கும் அங்குள்ள ஊழியர்கள் லஞ்சம் பெறுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது.
இந்நிலையில் முத்தியால்பேட்டை பகுதியை சார்ந்த ஐயனார் என்பவர் புதிய குடும்ப அட்டை பெறுவதற்காக குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறையில் விண்ணப்பித்திருந்தார். விண்ணப்பம் செய்து பல மாதங்கள் ஆகியும் குடும்ப அட்டை வழங்காமல் காலதாமதம் செய்ததால் இதுகுறித்து குடிமைப்பொருள் வழங்கல் துறை உதவிக்கல ஆய்வாளர் சர்க்குணத்திடம் சென்று ஐயனார் கேட்டதாகவும் அதற்கு ரூபாய் பத்தாயிரம் லஞ்சமாக கொடுத்தால் உடனடியாக புதிய குடும்ப அட்டை வழங்குவதாக சர்க்குணம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து ஐயனார் ரூபாய் ஐயாயிரத்தை கூகுள் பே மூலம் சர்க்குணத்திற்கு அனுப்பியுள்ளார். மீதமுள்ள ஐந்தாயிரம் பணத்தை கொடுத்தால் மட்டுமே குடும்ப அட்டை வழங்கப்படும் என கள உதவி ஆய்வாளர் சர்க்குணன் மற்றும் குடிமைப்பொருள் வழங்கல் துறை உதவி அதிகாரி பாலகுமாரன் ஆகியோரும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மேலும் லஞ்சம் கொடுக்க விரும்பாத ஐயனார் இதுகுறித்து புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயன பவுடர் தடவி ரூபாய் நோட்டுகளை ஐயனாரிடம் கொடுத்து அதிகாரிகளிடம் கொடுக்குமாறு கூறியுள்ளனர். அதன்படி ஐயனார் கள உதவி ஆய்வாளர் சர்க்குணத்தை புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகே வருமாறு கூறியதை தொடர்ந்து குடிமைப்பொருள் வழங்கல் துறை வாகனத்தில் வந்திறங்கிய குடிமைப்பொருள் அதிகாரி சர்க்குணத்திடம் ஐயனார் ஐயாயிரம் ரூபாய் நோட்டுகளை கொடுக்கும்பொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். மேலும் சர்க்குணம் பெற்ற லஞ்ச பணத்தில் தனது பங்கு தொகை பெறுவதற்காக தட்டாஞ்சாவடி we we B நகரில் காத்திருந்த உதவியாளர் பாலகுமாரனையும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் குடும்ப அட்டை தருவதற்கு கூகுள் பே மற்றும் நேரில் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் வாங்கிய குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரி உள்பட இரண்டு பேரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் தமிழ் பாட புத்தகத்தை கட்டாயமாக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து புதுச்சேரி காரைக்கால் தமிழுரிமை இயக்கத்தின் தலைவர் பாவாணன் தலைமையில் தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் தமிழ் பாடத்திட்டத்தை கட்டாயமாக்க வேண்டும், புதிய கல்விக் கொள்கை மற்றும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை உடனே கைவிட வேண்டும், புதுச்சேரி மாநிலத்திற்கு என்று தனிக்கல்வி வாரியத்தை உருவாக்க அதன் மூலம் பாடத்திட்டங்களை வடிவமைப்பு செய்ய வேண்டும், தமிழ் வளர்ச்சிக் கழகத்தை உடனே உருவாக்கிட வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் நடைபெற்ற பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வின் முடிவுகள் கல்வி அமைச்சரின் தவறான வழிகாட்டுதலால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதாகவும், எனவே தேர்வு நடத்திய முறை அதன் மூலம் வெளிவந்த தேர்வு முடிவுகள் தொடர்பாக நீதி விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து தமிழ் உரிமை இயக்கத்தின் தலைவர் பாவாணன் தலைமையில் சம்பா கோவில் அருகே தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்றது.
இந்த போராட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திமுக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் எஸ் பி சிவக்குமார், தமிழ் உரிமை இயக்கத்தின் பொருளாளர் சுகுமாரன், அமைப்பு செயலாளர் தீனா, பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், துணைத் தலைவர் வீரமணி, மோகன், மல்லிகா, சங்கரன், தமிழ்மல்லன், இளங்கோ, முத்துக்கண்ணு, தீந்தமிழன், அருளொளி, ஆனந்தி, பூபாலன், ஐயப்பன், சக்திவேல் மற்றும் தமிழ் உரிமை இயக்கத்தின் தோழர்கள் பலர் கலந்து கொண்டு தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் அரசு பேருந்துகளை இயக்காமல் நான்காவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் பி ஆர் டி சி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக அறுநூற்று பதினேழு பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் இருநூற்று அறுபத்தி மூன்று பேர் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவின் பரிந்துரை அமல்படுத்த வலியுறுத்தியும் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். இதற்கிடையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஊழியர்களிடம் முதலமைச்சர் ரங்கசாமி, போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார் ஆகியோர் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் ஊழியர்கள் இன்று நான்காவது நாளாக பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். மேலும் அடுத்த கட்டமாக போராட்ட வடிவை மாற்றும் வகையில் முற்றுகை அல்லது வீதியில் இறங்கி போராடுவதென ஊழியர்கள் முடிவெடுத்துள்ளனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பாமகவின் வேரும் வியர்வையும் தைலாபுரத்தில் மட்டுமே உள்ளது. கட்சியின் தலைமைக்கு கட்டுப்படாமல் யார் யாத்திரை சென்றாலும் தொண்டர்களும் மக்களும் ஏற்க மாட்டார்கள். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பேட்டி.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் உள்ள தனது இல்லத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழர்கள் தொடர்ந்து கைது செய்வது தொடர்கதையாகி இருந்து வருகிறது. இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீனவர்களின் வலை மீன்களை கொள்ளையடித்து செல்வதும் வாடிக்கையாக உள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இலங்கை கடற்படையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விசைப்படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் மத்திய அரசு மீனவர்களை மீட்டு மீனவ சமுதாயத்திற்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை உதவி அலுவலர்களை தனித்தனியாக சந்தித்து வேளாண் வளர்ச்சி குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்வது முறையல்ல. உழவர் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் என்ற திட்டத்தினை கொண்டு வந்ததோடு சரி, திட்டம் செயல்படுத்தவில்லை. விவசாயிகளுக்கும் வேளாண்மை உதவி அலுவலர்களுக்கும் நேரடி தொடர்பு இருந்தால் மட்டுமே சிறப்பாக அமையும் என கூறியுள்ளார். சென்னையில் கன்னிமாரா தேசிய நூலகத்தின் சீரமைப்பு பணி குறித்து முன்னரே தெரிவித்திருக்க வேண்டும். இதனால் வாசகர்கள் அரசு தேர்வுக்கு தயாராவது பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்கள் போராடி வருவதால் உரிய தீர்வினை காணும்படி தமிழக அரசுக்கு வலியுறுத்துவதாக கூறினார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் இருபதாயிரம் ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என தெரிவித்ததை நிறைவேற்றி தர வேண்டும். கிராமங்கள் தான் நாட்டின் முதுகெலும்பு. நாட்டின் முதுகெலும்பு நொறுங்கும் அளவிற்கு செய்யக்கூடாது. அரசாணைப்படி ஊராட்சி அனுமதி இல்லாமல் எந்த வர்த்தகத்தையும் மேற்கொள்ள முடியாது என அரசாணை பிறப்பித்து அதில் நூற்று பத்தொன்பது சேவை தொழில் பட்டியலிடப்பட்டுள்ளது. இதனால் ஏழை பாழைகள் அன்றாட கூலிகள் தான் வேதனைப்படுவார்கள் என்றும் வர்த்தகம் உரிமை பெற்றவர்கள் தொழில் வரியை பெறுவதுதான் இந்த அரசாணை நோக்கமாக இருக்கும் என்பதால் முதல்வர் மக்கள் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேரும் வியர்வையும் தைலாபுரத்தில் தான் உள்ளது. தலைமையின் கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரை போனாலும் தொண்டனும் மக்களும் ஏற்க மாட்டார்கள். இது தொடர்பாக உள்துறைக்கும் காவல்துறைக்கும் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாமக தலைவர் என்ற பெயரோடும் அடையாளத்தோடும் யார் என்ன சொன்னாலும் அதனை கேட்க வேண்டாம் என்று ஊடகங்கள் பதிவு செய்ய வேண்டாம். இதனை பாமக தலைமையகமான தைலாபுரத்திலிருந்து தலைவராக மருத்துவர் ராமதாஸ் சொல்லிக் கொள்வதாக தெரிவித்தார். தலைமையின் கட்டுப்பாட்டிற்கு இல்லாமல் அன்புமணி நடைபயணம் மேற்கொள்வதாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அன்புமணி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது தேவையில்லாதது என கூறினார். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்பது முடிந்து போனது என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளது சரியானது என்றும், சைபர் கிரைம் இந்திய அளவில் திறமையானதாக தமிழகத்தில் பணிபுரிபவர்கள் இருப்பதாகவும், அவர்கள் நினைத்து இருந்தால் இரண்டு நாட்களில் ஒட்டுக்கேட்பு கருவி குறித்து கண்டுபிடித்து தெரிவித்திருக்கலாம். விரைந்து ஒட்டுக்கேட்பு கருவி குறித்து யார் வைத்தார்கள் என்பதை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்றும், தேர்தல் நேரத்தில் பிரதமர் மோடி தமிழகம் வருகை புரிவது நல்லது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மேரி உழவர்கரை பகுதியில் தெருநாய்களை இருசக்கர வாகனத்தில் வந்து இளைஞர்கள் கொடூரமான முறையில் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் தெருநாய் ஒன்று உடல்நலம் குன்றி கிடப்பதாக பொதுமக்கள் வாய்ஸ் பார் வாய்லஸ் என்ற விலங்குகள் நல அமைப்பிற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் அந்த அமைப்பின் தலைவர் அசோக்ராஜ் மற்றும் ஜெயமணி அந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது அந்த நாய் காயமடைந்த நிலையில் உயிருக்கு போராடி இருந்தது. இதனால் நாயை யாரோ தாக்கியிருக்க கூடும் என சந்தேகமடைந்த அவர்கள் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அந்த காட்சியில் அமைதியாக நின்று கொண்டிருந்த நாயை இருசக்கர வாகனங்களில் குழுவாக வரும் இளைஞர்கள் தடியால் மிகவும் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகி இருந்தது. மேலும் இதே இளைஞர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள பிற நாய்களையும் தாக்கி வந்ததோடு நாய்களுக்கு உணவு அளிக்கும் நபர்களை ஆபாசமாக பேசுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வகையான சம்பவங்களால் தான் நாய்கள் மனிதர்களை கடிப்பதும் துரத்துவதும் அதிகமாகி வருகின்றதாக அந்த அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். தற்போது நாயை இளைஞர்கள் கொடூரமான முறையில் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
இணையவழி வேலை என கூறி நான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நூற்றி இருபத்தேழு ரூபாய் மோசடி செய்த மும்பையை சேர்ந்த இருவரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ்குமார், வயது நாற்பத்தி எட்டு. இவருக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆன்லைன் மூலம் பகுதி நேர டைப்பிங் வேலை இருக்கிறது என மெசேஜ் வந்தது. அதனை நம்பிய மகேஷ்குமார் அந்த நிறுவனத்திற்கு ஆன்லைன் பகுதி நேர வேலை செய்ய ஒப்புக்கொண்டார். அந்த நிறுவனம் மகேஷ்குமாருக்கு பதினோரு மாத கால வேலை செய்ய போலியான ஒப்பந்தம் மற்றும் வேலை செய்வதற்கான லிங்கை அனுப்பியது. மகேஷ்குமார் அந்த லிங்கின் மூலம் உள்நுழைந்து அவர்கள் கொடுத்த டாஸ்கை செய்து முடித்தார். அதன் பிறகு மகேஷ்குமாரை தொடர்பு கொண்ட அந்நிறுவனம் குறிப்பிட்ட காலத்தில் கொடுத்த வேலையை செய்து முடிக்காததால் உங்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக கூறி மிரட்டி நான்கு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபாயை அபகரித்தனர். இணையவழி மோசடி கும்பலால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மகேஷ்குமார் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். இது தொடர்பாக இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் ராதாகிருஷ்ணன், உதவி சப் இன்ஸ்பெக்டர் சுதாகர், ஏ டு அருண்குமார், காவலர்கள் சதீஷ், வெங்கடேஷ் ஆகியோர் கொண்ட தனிப்படை அமைத்து விசாரித்தனர். அதில் மகேஷ்குமாரை மிரட்டி பணம் பறித்தது மும்பை செம்பூர் பகுதியைச் சேர்ந்த சிவப்பா, வயது நாற்பத்தி எட்டு, போபடோ வயது நாற்பத்தி எட்டு ஆகியோர் என்பதும், கடந்த ஐந்து நாட்களில் அவர்களது வங்கிக் கணக்கிற்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பண பரிவர்த்தனை நடைபெற்றதும், மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட வங்கிக் கணக்குகளை உபயோகப்படுத்தி இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து சிவப்பா, போபடோ ஆகியோரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிபதி சிவகுமார் முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் நிறுவனத்தை நடத்தி வரும் மூன்று நபர்கள் துபாயில் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்துள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய அணித்தலைவர்களை நியமித்து பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் இன்று அறிவிப்பு வெளியிட்டார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய அணி தலைவர்கள் பட்டியலை பாஜக தேசிய தலைவர் தலைவர் ஜே பி நட்டா ஒப்புதலின் பேரில் புதுச்சேரி மாநில பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் இன்று பாஜக தலைமை அலுவலகத்தில் அறிவித்தார். அதன்படி மகளிர் மோர்ச்சா மாநில தலைவியாக தாமரை செல்வியும், யுவ மோர்ச்சா மாநில தலைவராக வருணும், கிசான் மோர்ச்சா மாநில தலைவராக பாரதி மோகனும், எஸ் சி மோர்ச்சா பிற்படுத்தப்பட்டோர் மாநில தலைவராக காத்தவராயனும், ஓபிசி மோர்ச்சா மாநில தலைவராக கோவிந்தனும், மைனாரிட்டி மோர்ச்சா மாநில தலைவராக சார்லஸும் நியமித்து அவர் இன்று அறிவித்தார். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கத்திற்கு பொன்னாடை போத்தி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பல்வேறு அணிகளுக்கு நிர்வாகிகள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன், மாநில துணைத் தலைவர்கள் ஜெயலட்சுமி, ரத்தினவேல், செயலாளர் தமிழ்மாறன், மாநில ஊடகத்துறை தலைவர் நாகேஸ்வரன், துணைத் தலைவர் சக்திவேல், சமூக ஊடகத் தலைவர் கார்த்திகேயன், தகவல் தொழில்நுட்ப தலைவர் பிரவீன் உள்ளிட்ட மாநில மாவட்ட அணி நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி பூர்ணாங்குப்பம் மற்றும் இடையார்பாளையம் கிராமத்தில் ரூபாய் ஐந்து புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பில் சிமெண்ட் சாலை மற்றும் குடிநீர் அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள விக்ரமாதித்தன் வீதியில் சாலை அமைத்து தர வேண்டும் என்ற பகுதி மக்களின் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட கோரிக்கையை தொகுதி சட்டமன்ற தலைவரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் உரிய நடவடிக்கை எடுத்து ரூபாய் நான்கு லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு அரசாணை பெற்றுத்தந்தார். அதன்படி விக்ரமாதித்தன் வீதியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இன்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இடையார்பாளையம் கிராமத்தில் உள்ள மல்லிகாம்பாள் நகரில் ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பில் புதிய குடிநீர் குழாய் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்புயின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் சக்திபாலன், லட்சுமி, கந்தன், தட்சிணாமூர்த்தி, புருஷோத்தமன், முருகானந்தம், தண்டபாணி, புத்துப்பட்டான் மணி, பாக்கியராஜ், சண்முகம், ரமேஷ், பார்த்திபன் மற்றும் இடையார்பாளையம் கிராம பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காந்தி வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஏழை பிள்ளையார் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேக திருவிழா வருகின்ற நான்காம் தேதி சிறப்பாக நடைபெறவுள்ளது. விழாவிற்கான கால்கோள் விழா உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திருக்கோவில் தனி அதிகாரி விஜயன் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பெரியவர்களும் மகளிர்களும் இளைஞர்களும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் மருந்தாளுநராக பணிபுரிந்த அன்பு செல்வன் இன்றுடன் ஓய்வு பெற்றார். அவருக்கான பணிப்பிரிவு உபச்சார விழா அரசு மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்பு தலைவரும் புதுச்சேரி சுகாதார ஊழியர் மத்திய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளருமான மருந்தாளுநர் அன்பு செல்வன் இன்று பணியின்றுடன் நிறைவடைந்தது. அன்பு செல்வம் தனது பணிகாலத்தில் சுகாதாரத்துறையில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொழிற்சங்க வாரியாக செயின்ட் ரோஸ் மடத்தை வீதியில் இருக்கும் அத்திவரதர் கோவிலுக்கு நிர்வாக அதிகாரியாகவும் பல வெற்றிகளை பெற்றுத்தந்த அருமை தலைவர் சுகாதாரத்துறையில் டாக்டர் மற்றும் செவிலியர், தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருந்தாளுநர்கள், சுகாதார ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்கள் மூலமாக அமைதியான பேசிய வார்த்தை மூலம் பல வெற்றிகளை பெற்றுத்தந்தவர். இப்படி பல்வேறு பொறுப்புகளை வகித்த அவர் இன்று பணி ஓய்வு பெற்றார். அவருக்கான பணி ஓய்வு பிரிவு உபச்சார விழா அரசு மருத்துவமனை கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்றது. விழாவில் அரசு ஊழியர்கள் மத்திய கூட்டமைப்பு சார்ந்த நிர்வாகிகள், அவருடன் பணிபுரிந்த தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஊழியர்கள், உறவினர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு அன்பு செல்வத்திற்கு பொன்னாடை அணிவித்தும் கௌரவித்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். ஆன்லைன் வேலை என கூறி நான்கு லட்சம் மோசடி, மும்பையை சேர்ந்த இருவர் கைது. புதுச்சேரி அரசை கண்டித்து தமிழ் அமைப்புகள் போராட்டம். ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழை கட்டாயமாக்க வலியுறுத்தல். புதிய ரேஷன் கார்டு வழங்க பத்தாயிரம் லஞ்சம், குடிமைப்பொருள் வழங்கல் துறை அதிகாரி உள்பட இருவர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.